Happy morning to all. Happy travelling ungal Nantha. ஒரு சின்ன ஒரு விஷயந்தான் கன்வே பண்ண வந்திருக்கேன். ஸோ வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு அப்சர்வேஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கோசரம் தான் அது. லாஸ்ட் ஒரு 1 வீக் பேக் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஎஃப் வந்து நோ பார்க்கிங் போர்டு போட்டிருக்காங்க. ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த நோ பார்க்கிங் போர்டை வந்து கவனிக்காமல் வண்டி பார்க் பண்ணிட்டு போயிடுவாங்க. சில நேரங்களில் வந்து திரும்ப எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ ஆர்பிஎஃப் வந்து எப்போ வந்து பிடிப்பாங்கன்னு தெரியாது. அவங்க எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னா வந்து இங்கே ட்ராவல் பண்ணி வரவங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கணும். ஸோ நோ பார்க் நிறைய இடம் பார்த்திங்கன்னா வண்டி அங்கங்கே பார்க் பண்ணிட்டா வந்து வரவங்களுக்கும் போகிறவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து நோ பார்க்கிங் போர்டு வச்சுருக்காங்க. ஸோ இது நல்ல விஷயம் தான், பாராட்டக்கூடிய விஷயம் தான் அது. லாஸ்ட் வீக் நான் போகும்போது பார்த்திங்கன்னா அம்மா பெங்களூர் போகிறதுக்கோசரம் ஸோ நோ பார்க்கிங் போர்டு அவசரத்தில் வந்து பார்க்காம போயிட்டேன். நோ பார்க்கிங் போர்டு நான் கவனிக்கல, விட்டுட்டு பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கி ட்ரெயின் ஏற்றிட்டு ஸோ ரிட்டன் வந்து பார்த்தா வண்டி லாக் பண்ணிட்டாங்க. ஸோ காலையில் 7 மணி இருக்கும். ஸோ திரும்ப வந்து நான் வீட்டுக்கு வந்துட்டு ஆஃபீஸ் போகணும். ஸோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஎஃப்பில் போய் கேட்டால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், மேஜிஸ்ட்ரேட் வருவாங்க, நீங்கள் வந்து ஃபைன் கட்டு வண்டி எடுத்துகிட்டு போகலாம், ஒரு 11 11:30 மணி ஆகும், நீங்கள் ஒரிஜினல் லைசன்ஸ் கொடுத்து நீங்கள் போயிட்டு வேணால் திரும்ப வாங்க அப்படின்னாங்க. சரி இல்லை சார் இருந்து பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னேன். ஸோ என் கூட சேர்ந்து மொத்தம் ஒரு 20 பேர் இருப்பாங்க அன்றைக்கி. ஸோ அந்த டாக்ஸி, டூ வீலரு, ஆட்டோ இந்த மாதிரி எல்லாருமே வந்து வண்டி லாக் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம கரெக்டாக இருந்துட்டோம்னா அந்த பிரச்சனையே இருக்காது. ஸோ பார்க்கிங்குன்னு சொல்லி லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ரயில்வே பார்க்கிங் இருக்குது, ரைட்டில் பார்த்தா கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ அங்கே நம்ம பார்க் பண்ணி அந்த பிரச்சனையே கிடையாது. அதனால் என்ன அப்படின்னா அந்த வீடியோவில் சொல்ல வரேன் அப்படின்னா, ஸோ நம்ம வந்து ப்ராப்பரான இடத்துல வந்து பார்க் பண்ணாததுனால ஸோ காலையில் 7 மணிக்கு வண்டி லாக் பண்ணிட்டாங்க. 7, 7:30 இருக்கும் மேபி லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 11:30 12:30 மேஜிஸ்ட்ரேட் வந்தாங்க. வந்துட்டு நம்ம ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்து அதில் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து மொபைல் கோர்ட் அன்றைக்கி மேஜிஸ்ட்ரேட் வந்து அங்கேயே வந்தார். ஜட்ஜு வந்த உடனே இதெல்லாம் பார்த்த உடனே பொது இடத்தில் வண்டி விட்டிங்களா? ஆமாம் விட்டேன். ஓகே 200 ஃபைன் கட்டு போங்க அப்படின்னாங்க. ஸோ அப்போ 200 ஃபைன் கட்டு வீட்டுக்கு வரதுக்கு 2 மணி ஆகிடுச்சு. ஓகேங்களா. ஆனால் எங்கள் அம்மா வந்து 1:30க்கெலாம் பெங்களூரே ரீச் ஆகிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து இங்கேருந்து 11 கிலோமீட்டர் இருக்கும் வீட்டில் இருந்து சென்ட்ரல். ஸோ நான் காலையில் போயிட்டு விட்டு வரது 2 மணிக்கு போச்சு. அவங்க பெங்களூர் வீட்டுக்கே போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து காலையில் வந்து சாப்பிட முடியல, ஒரு கன்வீனியண்ட்டாக இல்லை, அன்றைக்கி ஹாஃப் டே ஃபுல்லாக வேலைக்கு போக முடியல. ஸோ எதனால சின்ன கவனக்குறைவு. ஸோ நம்ம பார்க்கிங் வந்து ப்ராப்பராக எங்கே விடுறோமோ அங்கே விட்டோம்னா இந்த வேலையே கிடையாது. இதை வந்து ஒரு அரசாங்கம் வலியுறுத்தணும்னு கிடையாது, தனி மனித மூலமாக நம்ம மனசை எடுத்து நம்மளாக பண்ணியிருக்கணும். ஸோ என் கூட வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் லாகின் பண்ண வேண்டியவங்க, ஸோ வெளியூர் போக வேண்டியவங்க, அந்த மாதிரி நிறைய விஷயம். அதே மாதிரி இப்போ கூகுள் பே ஜிபே வந்தனால யார்ட்டையும் காசே இல்லை. நான் கிளம்புற போது ஒரு 1500 பாக்கெட்டில் போட்டு போனேன், எதுக்கும் சேஃப்டிக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் என்னாச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு அங்கே வந்து அவங்களோட ஜிபே எனக்கு பண்ணி ஸோ அந்த ஃபைன் பண்ணுறதுக்கு கூட கேஷ் நான் வந்து அவங்களுக்கு கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி வந்து இக்கட்டான சூழ்நிலை. அதேமாதிரி ரயில்வே போலீஸ் வந்து பண்ணது இப்போ சென்ட்ரல் வந்து சூப்பராக இருக்குது. நோ பார்க்கிங் வந்து எங்கேயும் வண்டி நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி போர்டு போட்டிருக்காங்க. அந்த பார்க்கிங் இடத்துல ப்ராப்பராக நிறுத்தணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி கால் டாக்ஸி டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா நிறுத்தி இறக்கிட்டு ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. வெயிட்டிங் அங்கே இருந்துன்னா ஃபைன் வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுற ட்ராவலிங் வந்து ஹாப்பியாக இருக்கணும், ஓகேங்களா? அதனால் வந்து அப்சர்வேஷன் பண்ணுங்கள். எங்கே நோ பார்க்கிங் போர்டு இருக்கா, நோ என்ட்ரி போர்டு இருக்கா, அதெல்லாம் பார்த்து வண்டி பார்க் பண்ணுங்கள். உங்கள் ட்ராவல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஓகேங்களா? இது வந்து இந்த வீடியோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ டைம் வேஸ்ட் வந்து எவ்வளோ முக்கியம் லைஃப்பில். ஸோ சில பேருக்கு வந்து அந்த அன்றைக்கி ஆஃபீஸ் ஒர்க் ஃபுல்லாக போய்டும் உங்களுக்கு. ஏன்னா சில பேருக்குலாம் அந்த இன்டென்ஷன் இருக்கும். அதை வந்து வண்டிங்க பார்க் பண்ணோம்னா என்ன ப்ராப்ளம் ஆகும், ஆர்பிஎஃப் போலீஸ் பிடிப்பாங்க, ஃபைன் கட்டணும். ஒரு அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து டைம் எவ்வளோ டைம் டியூரேஷன் ஆகும்னு சில பேருக்குலாம் அனுபவம் இருக்கும். எனக்கு வந்து இவ்வளோ வருஷத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம், ஃபஸ்ட்டு அப்சர்வேஷன் இது. இந்த மாதிரி வந்து நோ பார்க்கிங்கில் விட்டு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் டே டைம் வேஸ்ட் ஆகி போச்சு. அதனால் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா முன்னாடியே பாருங்கள் பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு 5 நிமிஷம் ஆகும், ஓகேவா? நம்ம ட்ராவல் பண்ணுறதே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கோசரம் தான் வந்து. அதனால் வந்து அன்றைக்கி செம்ம அப்செட் ஆகி போச்சு. அதனால் வந்து லைஃப்பில் நோ பார்க்கிங் வந்து எங்கேயும் வண்டியே விடக்கூடாது, ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா ஒரு 5 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, அதனால் எவ்வளோ விஷயம் சிரமம் ஏற்படுது அப்படின்றத அந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன், ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் எங்கேயாவது போனால் கூட பொது இடத்துல கூட பார்த்தீங்கன்னா நோ பார்க்கிங் வந்து அப்சர்வேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் வண்டி விட பார்க்கணும். அதே மாதிரி ஒரு பொது இடத்துல விட்றோன்னா அப்படின்னா அந்த கடை இருக்கும், கடை ஓனரே உள்ளே போக முடியாது. ஸோ அந்த மாதிரி வண்டி விட்டுருவாங்க. நானே கடை 10 நிமிஷம் லேட்டாக திறக்கிறேன் போகிறேன் அப்படின்னு வச்சுங்களேன், அந்த வண்டி வந்து விட்டுருவாங்க. விட்டு கிட்டத்தட்ட 3 hours, 4 hours, 5 hours அந்த மாதிரிலாம் வந்து வந்து எடுப்பாங்க. ஸோ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எப்போ ட்ராவல் பண்ணாலும் நீங்கள் சேஃப்டியாக இருங்க. உங்கள் டைம் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அதை விட உங்கள் மனசு ரொம்ப முக்கியம். மனசு எப்பயுமே உடஞ்சிடக்கூடாது. ஒரு ட்ராவல் பண்ணுறம்போது சந்தோஷமாக போகிற மாதிரி சந்தோஷமாக நீங்கள் வீட்டுக்கு வரணும். ஸோ அது கன்வீனியன்ட்டான சில விஷயங்கள் வந்து நீங்கள் யோசனை பண்ணி பண்ணுங்கள். ஓகே, ஜெய்ஹிந்த், வாழ்க வளமுடன்.